வணக்கம் நண்பர்களே, இன்னொரு விஷயம் சொல்லலான்னு மறந்துட்டேன். கோயிலுக்கு வந்து போயிட்டு நம்மளே போயிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ வந்து தானம் தர்மம் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் நான் நிறையா நாள் வந்துட்டு இல்லாதவங்களாம் கையேந்தும் போது அவங்க சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது போட்டுட்டு வந்துடுவோம், சரிங்களா? அது மாதிரி நேற்று ஒரு 4-5 டப்பாவில் லெமன் ரைஸ் கொண்டு போனேன். நம்ம சொந்தங்களுக்கு கொடுக்கலாம், அவங்க சாப்பிட முடியலைன்னா யாருக்காவது கொடுக்கலாம், இந்த சோறு யாருக்காவது தானமாக போகணும் கடவுளேன்ட்டு போனேன். அது போய் சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் வரும்போதே நான் ஒரு அம்மா உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி அந்த இடத்துல வந்தாங்கன்னே தெரியல. நாங்கள் வந்துகிட்ருக்கோம். வரும்போது ஒரு அம்மா, ஒரு பையன், அவர் அந்த பையனுக்கு வந்து 25 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். தீயில நெருப்பில் விழுந்துட்டான் போல இருக்கு. எல்லாம் தழும்பு தழும்பாக தழும்பு தழும்பாக சட்டை இல்லாமல் டவுசரோட நடு ரோட்டில் பைபாஸ் அது. ஓரமாக நிறுத்திட்டு சாப்பிட்லாம், நம்ம கொண்டு போன டிஃபனை யாருக்குமே நம்ம சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னு வருத்தத்தோடு ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டோம். தயிர் ஒருத்தர், லெமன் ஒருத்தர் சாப்பிட்டோம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் என் கண் பார்வையில் நான் வருத்தப்பட்டுட்டு போனேன். இந்த சோறு யார் திங்கணும்னு கொடுப்பன இருக்கோ அவங்க சாப்பிட்டு நினச்சி தான் கொண்டு போனேன். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தாங்க. நம்ம காரை கிராஸ் பண்ணி போனாங்க. டோர் திறந்துட்டு வெளியே போய், அம்மா சாப்பாடு இருக்குது சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். கொடுங்கம்மா அப்படின்னாங்க. வாங்கிட்டு போகிறக்கு ஒன்றுமே இல்லைன்னாங்க. சரி, அந்த டிஃபனை கொடுக்கறக்கும் நமக்கு மனசு வருமா, இன்னொரு தடவை நமக்கு வேணுமே அப்படின்ட்டு ஒரு கவரில் கொட்டி தரட்டுமான்னு கேட்டேன். சரிங்கம்மான்னாங்க. அப்புறம் கவரில் கொட்டி கொடுத்துட்டு அது கொடுத்ததோடு எனக்கு மனசாந்தி அடையலை. சரின்னு ஒரு 20 ரூபாய் பணத்தை கொடுத்துருந்தாங்க. என்னால் முடிஞ்சதுமா போயிட்டு வாங்கன்னு கொடுத்தேன். அந்த தர்மம் கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் அவங்க போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்ன இப்போல்லாம் போனால் என்ன பண்ணுறது, முதல்லையே யாருக்காவது தானத்தை கொடுத்துட்டு போயிடுறது. வரும்போது நான் பேசாமல் அப்படியே கொடுத்தாச்சுங்கன்ட்டு வந்துடுறது, இல்லைன்னா சில்லறை இல்லைன்ட்டு வந்துடுறது, சரிங்களா? அப்படி தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லைன்னு சொல்லிட்டு வர முடியல. அதனால் மனசும் சங்கடமாக இருக்குது. அப்புறம் வந்து நாங்கள் வழியில் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொண்டாந்து கொடுத்த டிஃபன் 3 டப்பா காலியாயிடுச்சா, 2 டப்பா இருந்துச்சு. கொண்டாந்து அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நான் சூடு பண்ணி அந்த லெமன் ரைஸை சாப்பிட்ணும், இல்லை காக்கா குருவிக்கு வைக்கணும். என்ன பண்ணுறது, அவங்களுக்கு யாருமே இல்லை, யாருக்குமே சாப்பிட முடியலையே நம்ம சாப்பாடுன்னு வருத்தப்பட்டதுக்கு கடவுளாக பார்த்து அதை அனுப்பணும். நடு ரோடுங்க, பைபாஸ், 4 ரோடு பிரியிற இடம், அதில் நடந்து வர்றாங்க. இதெல்லாம் சத்திய வாக்கு மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு யோசிச்சுட்டே வந்தேன். இப்போ நம்மளுக்காகவே கடவுள் அனுப்பி வச்சானா, சரி நைட்டு நான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நன்றி சொல்லிவிட்டு வந்துட்டேன். வணக்கம் மக்களே.